ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல், அமித்ஷா வர்சஸ் எடப்பாடி, அதிமுக பாஜக கூட்டணி தொடருமா அல்லது கூட்டணி உடையுமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் ரெண்டு பிரதான திராவிட கட்சிங்க இருக்குது. அந்த ரெண்டு கட்சிக்கும் ஒரு கால் அறுபது எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே வாக்குகள் உண்டு. திமுக அதிமுக எழுபத்தஞ்சு பர்சன்ட் வாக்கு, மீதி வாக்குகள் தான் மற்ற கட்சிக்கு. கம்யூனிஸ்டுங்க கொஞ்சம் கா காங்கிரஸ் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா மொத்த வாக்குகள் ஐம்பத்தஞ்சு அறுபது தான் வருது. மீதி நாற்பது சதவீதம் பிஜேபி, பாமக, நாம் தமிழர் போன்ற பல கட்சிகள் இருக்குது. காங்கிரஸ் நம்பர்லாம் எடுத்துக்க வேணாம். காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்லாம் திமுகவுடைய they are like DMK women's wing, legal wing, youth wing அப்படி தான். வைகோ கட்சி வைகோ கட்சி காணாமல் போயிட்டு விட்டுருங்க. அப்படி இருக்கும்போது இப்போ அமித்ஷா கூட்டணி கூட்டணின்றாரு, எடப்பாடி இல்லை இல்லைன்றாரு. இது கூட்டணிக்கான சமயம்தான். காங்கிரஸை கூட்டணி அமைச்சரவை தான் கேட்கணும். எப்போ ரெண்டாயிரத்தி ஆறுலேயே கேட்டிருக்கணும். கருணாநிதி கொடுக்கல. விளைவு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து படாத பாடுபட்டார். வெயிலில், மே மாதம் வெயிலில், தீகார் ஜெயிலில் தான் பொண்ணு கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்தாரு. ரெண்டு தடவை ஆட்சிக்கு வர முடியல. இப்போ ஸ்டாலின் வந்திருக்காரு. காங்கிரஸ் அப்படி பேக் ஸ்டாப்பிங்கில் மிக சிறந்தது. காங்கிரஸுக்கு தான் திமுக அடிமையாக இருந்தது. ஆனால் பாஜக அப்படிலாம் இல்லை. அவங்களுடைய ஸ்டைல் வேறு. தேசிய கட்சிலாம் எல்லாம் ஒரே மாதிரி தான், வெவ்வேறு ஸ்டைல் இருக்கும். அவங்களுக்கு தான் எல்லாத்துலேயும் பங்கு இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. இப்போ கம்னு இருக்காங்க. ஏன்னா பத்து எம்பி தொகுதி கிட்டத்தட்ட திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கொடுக்கறது யார்? ஒரே தலைவர் ஸ்டாலின்றதான் ராகுல் அமைதியாக இருக்கார். அதெல்லாம் அவங்க பவர் ஆகிட்டா எந்த மாதிரி படுத்துவாங்கன்றது ரெண்டாயிரத்தி ஆறு டு ஒம்போதே தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சீட்டு வாங்கலையா, அதுதான் காங்கிரஸ். அந்த மாதிரிலாம் பிஜேபி வேணாம், டேரெக்டாக கூட்டணியில் வேணுன்றாங்க. எடப்பாடி கொடுக்க மாட்டேன்றார். இத்தனைக்கு இருபது சதவீதம் தான் அவர் கட்சி சென்ற தேர்தலில் பெற்ற வாக்குகள். இந்த கூட்டணி ஜெயிக்குமானே தெரியாது, அதுக்குள்ளே இவ்வளோ பேச்சுக்கள். ஆனால் பாஜக வலுவாக இருக்கு, இவர் கம்மியாக சீட் கொடுக்க பார்ப்பார். அது அமித்ஷா ஏற்பாரா என்று தெரியல. நிறையா சிக்கல்கள் இருக்குது. விடா கொண்டன் கொடா கொண்டன் தான். ஆனால் டெல்லியை மீறி யாரும் எதுவும் செய்ய முடியாது. திராவிட கட்சிகள் ரெண்டுமே டெல்லியுடைய அரசியலின் பொம்மலாட்ட பொம்மைகள், அவ்வளோதான். நன்றி.